இப்ப நான் ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு ஆபரேஷன் முடிஞ்ச உடனே அம்மா கல்யாண ஏற்பாடு அது இது நிப்பாங்களே. அப்ப நான் மாட்டேன்னு சொன்னேன்னா எனக்கு வாக்கு கொடுத்தியே, இப்ப அதுக்கு என்ன சொல்லுவேன்னு கேட்டா எப்படி நான் நிமிர்ந்து அவங்க முகத்தை பார்க்க முடியும்?
என்ன பேசுற மாப்பிள? உங்க அம்மாவை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல. ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான். அது புடிவாதத்தை மாத்த உன்னாலையும் முடியாது, என்னாலையும் முடியாது. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, மற்ற அப்புறம் பார்த்துக்கலாம்.
மச்சான் இரா மச்சான். மாமா என்ன மாமா ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க. ஆபரேஷன் முடிஞ்ச பிறகு அம்மாவோட புடிவாதம் மாறிடுமா என்ன? கதிர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா தேவியோட வாழ்க்கை என்னமா மாறுது? வேண்டாம் மாமா, தயவு செஞ்சு வேண்டாம். நம்ம அனாவசியமா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அவங்க வயிற்றுச்சல நம்ம கொட்டிக்க வேண்டாம் மாமா. மாமா தேவியோட வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா அப்புறம் இவன் வாழ்க்கையும் டோட்டலா கெட்டு போயிடும் மாமா.
என்ன ராமு பேசுற? அப்போ அந்த கொலகார பொண்ணோட குடும்பம் நடத்துறேன்னு மாப்பிள்ள ஆசைப்படுறானா? என்ன மாப்பிள்ள?
என்ன மாமா பேசுறீங்க? நான் எப்ப சொன்ன மாதிரி?
மச்சான் மச்சான் இரு மச்சான் இரு மச்சான் இரு மச்சான், நான் பேசுறேன். இந்த பாருங்க மாமா, ஒரு மனுஷனுக்கு சூழ்நிலை எப்படி வேணா மாறலாம். இன்னைக்கு தேவி வேணான்னு சொல்ற இதே கதிர் நாளைக்கு தேவி தான் வேணும், அவ கூட தான் வாழ்வேன்னு சொல்லுவான்.
ஏய் என்னடா பேசுற? நான் எப்படா சொன்ன மாதிரி?
டேய் இர்ரா இர்ரா கொஞ்சம் பேச வர்றா. இவ்வளோ ஏன் மாமா? நாளைக்கு அம்மாவே அவ அப்பன் தானே தப்பு பண்ணி தொலைஞ்சா, அதுக்கு இவன் என்னடா பண்ணுவா, பாவம் ஏத்துக்கடான்னு சொல்லி மனசு மாறலாம் இல்லையா? அதுக்காக தான் மாமா சொல்றேன், நாம அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேணாம், கொஞ்சம் பொறுமையா இருப்போம்.
ராமு, இப்போ உனக்கு அம்மா முக்கியமா இல்ல அந்த கொலகாரனோட பொண்ணு முக்கியமா? சொல்லு தம்பி, ஏன் பேசாம இருக்க?
மாமா என்ன
சொல்லு ராமு.
அட நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருக்கீங்களா? இங்க பாருங்க, என் மனசுல அந்த தேவி இல்ல, நான் அவளை மறந்துட்டேன், அவ்வளவுதான். எனக்கு வந்து இப்ப பிரச்சனை எல்லாம் எங்க அம்மா கிட்ட போய் நான் பொய் சொல்லணுமே அப்படிங்கறதுதான்.
மாப்பிள, நீ பொய்ய சொல்லுவியோ நெசத்தை சொல்லுவியோ, நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொன்னாதான் உங்க அம்மாவுடைய உயிரை காப்பாற்ற முடியும். அக்காவை இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் சேர்த்தே ஆகணும். சட்டு புட்டுன்னு முடிவு எடுத்துட்டு சீக்கிரமா வீடு வந்து சேருங்க.
இல்ல மாமா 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 மாமா, என்னடா என்னடா இவர் இப்படி பேசிட்டு போறாரு? டேய் எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துதுடா. ஐயோ.
டேய் மச்சான், நீ ரிலாக்ஸ் ஆயிருடா. அம்மா ஒத்துக்க வைக்க வேற ஏதாவது வழி இருக்கான்னு நானும் யோசிக்கிறேன்.
எப்படிடா, எப்படி என்னால ரிலாக்ஸ்டா இருக்க முடியும்? டேய் ராம், இது சாதாரண விஷயமா இருந்தா பரவாயில்லடா, எங்க அம்மாவுடைய உயிர் விஷயம்டா. ஏற்கனவே 2 தடவை அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும் முயற்சி பண்ணி 2 தடவை தள்ளி போயிடுச்சு. இந்த முறையும் தள்ளி போயிடுச்சுன்னா டேய் டாக்டர்லாம் ரொம்ப பயமுறுத்துறாங்கடா. ஒண்ணு கிடக்க ஒன்னாக எங்க அம்மாக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நினைச்சு பார்க்கவே. டேய் எங்க அம்மா போயிட்டாங்கன்னா அப்புறம் எனக்கு இந்த உலகத்துல வேற யாரா இருக்கா? ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு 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 வேற வழி இல்லடா, எனக்கு வேற வழி இல்லடா. நான் வந்து எங்க அம்மா சொல்றதுக்கு ஓகே தான் சொல்ல போறேன்.
டேய் என்னடா சொல்ல போற? ரெண்டாவது கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல போறியா?
வேற என்ன என்ன பண்ண சொல்ற? ஏண்டா என் இடத்துல நீ இருந்தா நீ என்னடா செய்வ? டேய் ராம், எப்பவோ எங்க அம்மாக்கு ஆபரேஷன் பண்ணிருக்க வேண்டியதுடா, தள்ளி போயிடுச்சு. டேய் இப்பவும் செய்யாம இன்னும் தள்ளி போட்டோம்னா மச்சான் எங்க அம்மாக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா, டேய் எங்க அம்மா போயிட்டாங்கன்னா நான் அனாதை ஆயிடுவேன்டா.
அச்சோ என்னடா மச்சான் நீ?
காலம் முழுக்க அந்த குற்ற உணர்வு என்ன போட்டு சாகடிச்சிருண்டா, சாகடிச்சிடும். எனக்கு வேற வழி இல்லடா மச்சான். நான் ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஓகே தான் சொல்ல போறேன். டேய் ஆபத்துக்கு பாவம் இல்லடா.
இல்லடா நீ.
இப்ப நான் இருக்கிற சூழ்நிலையில என்ன பொய் சொன்னாலும் அது தப்பு இல்லடா. என்னடா பொய் தானடா, என்ன பொய் தானே சொன்னா ஒண்ணும் தப்பு இல்லை. எனக்கு எனக்கு வேற வழி தெரியலடா.
சார்.
நாயுடு வர சொல்லு.
Sir, Naidu sir leave sir.
என்னது அவனு லீவா?
லீவ் சார். ஆமாம் சார்.
ரொம்ப சந்தோஷம். போய் சூடா காப்பி கொண்டு வா போ.
Okay sir.
Hello.
Nataraj phone பண்ணானா?
இல்ல மாமா.
நீ பண்ணியா?
நானும் ஃபோன் பண்ணல மாமா.
அதெல்லாம் பண்ணாத, கிச்சனையே கட்டிட்டு அழு. நேத்து போனவன் இன்னும் காணோம். கொஞ்சமா உனக்கு அக்கறை இருக்கா?
நான் என்ன மாமா பண்ண முடியும்?
நான் ஸ்டாப்பா சமைச்சு கொட்டிட்டே இரு. Useless woman.
மாமா.
என்னடா காபி கொண்டாந்துருக்கிறியா?
ஆமாம் சார்.
நீ குடிக்க போறியா? நான் குடிக்கணுமா? நான் குடிக்கணும்னா வச்சுட்டு போ.
இல்லை, உங்களுக்கு தான்
போய் நாயுடு வர சொல்லு.
sir. Night sir leave sir.
சொன்னேன், இப்பதான் நினைவுக்கு வருது. போ, பாரதியும் சந்தோஷாரையும் வர சொல்லு.
Okay sir.
என்ன நினைச்சிட்டு இருக்கான் இடியட்? போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். ஏண்டா ராஜேஷ் என்ன சொன்னாங்கிறதுக்காக ஓடி போனோமா அவன் சித்தப்பன்? டேய், do you have any idea சித்தப்பா எங்க போயிருப்பான்னு?
No, I don't have any clue.
Naidu கூப்பிடுறா, தெரியுமான்னு கேட்போம்.
நாயுடு லீவு மாமா.
ஐயோ, ரெண்டு தடவை சொன்னான் பையன், நினைவில் நிற்க மாட்டேங்குது. ஏமா நாயுடுக்கு தெரிஞ்சிருக்குமா அவன் எங்க போயிருப்பான்னு?
நாயுடுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு மாமா. ஏன் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல கூட இருக்கலாம்.
பின்ன நாயுடுக்கு ஃபோன் பண்ணி கேளுமா எங்க இருக்கான்னு. Come on, do it.
Sir, office number sir.
ம், அண்ணன் தான் பேசுகிறான்னு நினைக்கிறேன். ஊட்டி வளர்த்த அன்பு அண்ணாச்சி என் பிரிவின் வருத்தம் தாங்க முடியாம பாசத்தில் பேசுறாரு. Sentiment sentiment.
Phone எடுக்கிறான பார், இர்ரெஸ்பான்சிபிள் ஃபெலோ.
சார், இப்ப என்ன சார் பண்றது?
ஆ, மொபைல் உன் தலையை சுத்த அப்படியே வெளியே தூக்கி போட முட்டாள் நாயுடு.
சார்,
என்ன எடுத்து பேச, என்ன பயப்படுற? கேட்டா உனக்கு தெரியாதுன்னு சொல்லு, இல்லைன்னா இன்னொரு படி அதிகமாக போய் நட்ராஜன்ற கேரக்டரை நான் என் லைஃப்பில் மீட் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லு. என்ன ஆடிட்டு சார்? எடுத்து பேச பேசு.
ஹலோ.
என்ன ஆயிடு, நீ என்ன செத்தா போயிட்ட? போன் எடுக்க வேணா ஒண்ணு
சார் வணக்கம் சார். சொல்லுங்க சார்.
அப்படி சொல்லலாம். நடராஜ் அங்க இருக்காரா? எங்க அவரு?
சார் நடராஜன் சாரா சார்?
அந்த சார் தான்ப்பா. அவர் எங்க அங்க இருக்காரான்னு கேட்டேன்.
சார் அவர் ஆஃபீஸில் இல்லையா சார்?
சரியான நீ ஞான சூன்யமா இருக்கியா? ஆபீஸ்ல இருந்தானே பேசுறேன், இங்க இருந்தா நான் ஏன் ஒன்ன கேட்கறேன்?
சார் எனக்கு பயங்கரமான ஜுரம் சார். அதனால தான் சார் ஆஃபீஸ் கூட நான் வரல. இப்போ நான் வீட்டில் தான் சார் இருக்கேன்.
டாக்டர் பாத்தியா?
இப்பதான் சார் போயிட்டு வந்தேன். டேப்லெட் போட்டு படுத்தேன்.
சரி, நடராஜ் சார் எங்க போயிருப்பான்னு ஐடியா இருக்கா உனக்கு?
சாரி சார், அவர் எங்க போனார்னு எனக்கு ஐடியா இல்லை சார். சார் நான் வேணா ஆஃபீஸ்க்கு வரட்டுமா சார்?
வேணாம் வேணாம், உடம்பு சரியில்லைங்கிற, நீ ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில வா. மீன் டைம் நடராஜன் ஃபோன் பண்ணான்னா நீ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு, அவனை என்கிட்ட பேச சொல்லு, சரியா?
Okay sir, okay sir.
ஏய் நாயுடு, இது கை கொடுனே. ஏய் சாதாரண நாயுடு இல்லையா, ஜீனியஸ் நாயுடு. இந்த மாதிரி பொய் சொல்ற நீ. அப்பா பெரிய ஆக்டர் சார் இவன், செம்மையா நடிக்கிறான்.
ராஜேஷ் இவ்வளவு கோவம் வரக்கூடாது. இப்படியா மட்டும் மரியாதை இல்லாம கையை வாங்குறது அப்ப மேல.
ஆ, எவகிட்டையும் சொல்கிறீங்க? செல்லம் கொடுக்குறதே இவ தான்.
அவ தான் செல்லம் கொடுக்குறா, அடிக்கும் போது நீ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியாக்க.
உன்னை சப்போர்ட் பண்ணுவார், என்னை திட்டுவார்.
மாமா, சின்ன மாமா இருக்கிற இடம் நாயுடுக்கு கண்டிப்பா தெரியும். நான் பேசுறேன், நீங்க கவலைப்பட வேண்டாம்.
உன்னை எதிர்க்கத்தானமா கேட்டேன் 3 வாட்டி, தெரியாதுங்கிற என்ன திரும்ப திரும்ப.
சின்ன மாமா சொல்ல வேண்டாம்னு சொல்லிருப்பாரு, நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம். நைட்டு சின்ன மாமா வீட்டுக்கு கண்டிப்பா வந்துருவாரு. ஓகேவா? சந்தோஷ், நீங்க வாங்க.
சார் சிதம்பரம் சார் வந்துட போறார் சார்.
ஓங்க மண்டலே அடிச்சேனா இப்பதானே புத்திசாலி என்ன, அதுக்குள்ள முட்டாள்னு ப்ரூவ் பண்றேன். என்னெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் ரீச் பண்ண முடியாது. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். யாராவது ஃபோன் பண்ணால் என்ன தெரியுமா வரும்? தாங்கள் அழைக்கும் நபர் தற்சமயம் ஃபுல் மப்பில் இருக்கிறார். Mister Natarajan is not reachable at the moment. Please try after some time. Auditor கரெக்டாக சொல்கிறேன் நான்.
சார், உலகத்திலேயே கஷ்டமான வேலை எது தெரியுமா?
எனக்கு எல்லா வேலையும் கஷ்டமான வேலை தான். உங்களுக்கு எது கஷ்டமான வேலை?
இப்படி நீங்க ரெண்டு பேர் தண்ணடிக்கும் போது தண்ணடிக்காம பார்த்துட்டு இருக்கேன் பாத்தீங்களா, அதுதான் சார்.
உங்களை யார் சார் பார்க்க சொன்னது? நீங்களும் எங்களோட சேர்ந்து ஜோதியில் கலக்க வேண்டியதானே, நல்லா ஊற்றி குடிக்க வேண்டியதானே. இங்கே பாருங்க, நான் எப்படி குடிக்கிறேன் பாருங்க. அப்படியே ஊற்றி என்ஜாய் என்ஜாய் என்ஜாய். அப்போ அப்படியே குடிக்க வேண்டியதா சார். என்ன தண்ணியும் ஊற்ற மாட்டேங்கிறேன், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன். ஃபூல்.
ஹலோ,
நான் நாயுடு ஆஃபீஸ்லேருந்து பாரதி பேசுறேன். எப்படி இருக்கீங்க?
నేను బాగున్నాను. சாரி மேடம், நான் நல்லா இருக்கேன் மேடம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நாயுடு சார் இருக்காரா?
அவர் இன்னும் வீட்டுக்கு வரலையே மேடம். ஆடிட்டிங் நடக்குதுன்னு சொன்னாரு. நைட்டு பூரா ஆடிட்டர் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னாரு. ஏன் மேடம்?
ஆமாம்மா, ஆடிட்டிங் நடக்குது. முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கங்கன்னு சொன்னேன். அதான் வீட்டுக்கு வந்துட்டாரான்னு கேட்டேன். ஒரு நாள் வீட்டுக்கு வாங்கல.
வரேன் மேடம். Thanks madam.
Okay, வச்சிடுறேன். சந்தோஷ், ஆடிட்டர் வீட்ல ஆடிட்டிங் நடக்குதாம்.
ம்.
நாயுடு நைட்டு கூட வீட்டுக்கே போகலையாம்.
என்ன என்ன ஆடிட்டிங்?
<laughs> My dear Santhosh, பொண்டாட்டி கிட்ட ராத்திரி பகலா நடராஜன் சார் கூட சேர்ந்து குடிக்கிறேன்னு சொல்ல முடியுமா?
ஓ ஓ, அப்படி மேட்ரு போதா?
ம்.
ஓகே ஓகே, நீ பயங்கரமான ஆளாக இருக்க. ஆ சரி, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற. சரி ஓகே, நான் என்ன போய் பார்த்துட்டு வரேன்.
சந்தோஷ், நானும் வரேன்.
நீ சரி, நீ வா, அப்பா கிட்ட சொல்லிட்டு போயிடலாம்.
இல்ல, இப்ப வேண்டாம், பார்த்துட்டு அப்புறமா சொல்லிக்கலாம். திடீர்னு மாமாவும் வரேன்னு சொன்னா நல்லா இருக்காது.
ஓ, எப்படி நீ மட்டும் இப்படிலாம் யோசிக்கிற?
<laughs> ம்.
வா.
தம்பி, நான் கும்பிடுற கன்னித்தாய் எப்பவும் என் கூடவே துணையா இருக்காப்பா.
ம்,
கதிருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றது நல்லதா கெட்டதான்னு என் மனசுல சின்னதா ஒரு குழப்பம் இருந்துச்சு. கல்யாணம் பண்றது சரிதான்னு கன்னித்தாயே உத்தரவு கொடுத்துட்டா. நான் எடுத்த முடிவுக்கு அவ நல்ல வழிய காட்டிட்டாடா.
என்னக்கா சொல்ற? உத்தரவு கொடுத்துட்டான்னா எனக்கு ஒன்றும் புரியலையே.
இத்தனை பிரச்சனைங்களுக்கு நடுவுல பாரதியோட அம்மாவும் அப்பாவும் நல்லா விசாரிக்கிறதுக்கு எதுக்காக இங்க வரணும்? வந்தவங்க பேச்சு வாக்குல சோமு அண்ணனை பத்தி ஏன் நம்ம கிட்ட சொல்லணும்? சோமு அண்ணனை நாளைக்கே கூட்டிட்டு வரேன்னு அவர் ஏன் நமக்கு வாக்கு கொடுக்கணும்?
இது எல்லாமே அந்த கன்னித்தாயோட அருள் தான். ஆ தம்பி, சோமண்ணனுக்கு 2 பொண்ணுங்களாம். பெரியவ மலர்விழிய எனக்கு தெரியும். சின்னவ அப்ப பாப்பாத்தி அண்ணி வயித்துல இருந்தா. மலர்விழிக்கு முடி இறக்கி காது குத்தும்போது நான் தான் கம்மல் எடுத்து கொடுத்து இவ என் மருமகன்னு சொன்னேன். சொன்ன வார்த்தை பலிக்கிற மாதிரி எப்படி குடி வருது பாத்தியா?
என்ன அக்காவும் தம்பி என்ன அரட்டை அடிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
வாயா கதிரு, இதை எடுத்து போட்டு உக்காரு. உனக்கு சோம அண்ணனை ஞாபகம் இருக்கா?
சோமுவா? இல்லையே.
யோசிச்சு பாரியா, உனக்கு ஞாபகம் வரும். உன் அப்பாவோட ஃப்ரெண்டு, நெருங்கின சிநேகிதன். உன் அப்பாவை சோம அண்ணன் மச்சான் மச்சான்னு முறை வச்சுதான் கூப்பிடுவாரு. உன்னை தோள்ல தூக்கி வச்சுக்கிட்டு உன் அப்பாவோட புல்லட் எடுத்துக்கிட்டு ஊர் பூரா ரவுண்டு வருவாரு. நல்லா யோசிச்சு பாரு.
இல்லம்மா, அப்ப எனக்கு சின்ன வயசுல எதுவுமே பெருசா ஞாபகம் இல்லை.
நீ நேர்ல பார்த்தா உனக்கு ஞாபகம் வரும்.
சரிம்மா, அதுக்கு என்ன இப்போ?
உனக்கு இப்ப விளக்கி சொல்ல முடியாது. அவருக்கும் பாரதி அப்பாவுக்கும் நல்ல பழக்கமா. இங்க Chennai யில தான் இருக்காராம். பாரதி அப்பா நாளைக்கு சோம அண்ணனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ அப்படியா, சரி, பார்த்தா ஞாபகம் வந்துடும். ஆ மாமா, ஒரு பையில வந்து அம்மாவுடைய துணிமணி சிலது, அப்புறம் அந்த ஃப்ளாஸ்க்கு மறந்துடாதீங்க, ஃப்ளாஸ்க்கு முக்கியம்.
மாப்பிள.
ஃப்ளாஸ்க்கு இதெல்லாம் எடுத்து வச்சிருங்க.
ஆ சரி சரி சரி.
பெட்ஷீட்லாம் வேணுமாடா? இல்லை எதுக்கும் இருக்கட்டும், ஒரு பெட்ஷீட் எடுத்து வச்சிருங்க.
ஆ சரி மாப்பிள.
என்ன உட்காந்துட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட தான் சொல்கிறேன், உடனே எடுத்து வைங்க.
ஆ சரி. அம்மா.
மா, காய்கறி சீக்கிரம் வெட்டி முடிங்க. ஏ வாடா.
ம்.
டேய் ராம், இப்போ கிளம்பிடலாம்.
ஆ
அப்படியே போகிற வழியில் ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கலாம்.
ஓகே மச்சான். ஆ திருமணம் இருக்க ஆட்டோ ஸ்டாண்டில் பிடிச்சிக்கலாம். ஆ.
ஆ சரி. அம்மா கிளம்புறீங்களா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஆரம்பிச்சிட்டியா? ஆகிற வேலையை பார்க்காம ஆஸ்பத்திரிக்கு வரணுமா? ஆஸ்பத்திரிக்கு.
என்னம்மா இது, ஏம்மா இப்படி பண்றீங்க? என்னை தவிக்க விடுறீங்க, அழ விடுறீங்க. சொன்னா கேளுங்கம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கம்மா.
நான் சொன்னது என்னடா ஆச்சு?
எது கல்யாண விஷயம் தானே? அம்மா, அது பார்த்துக்கலாமா. இப்போ என்ன அவசரம் அதுக்கு? இந்த டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டலில் 2 மணி நேரம் தான் இருப்பாரு. அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது கஷ்டம். நான் போராடி வாங்கியிருக்கேன். தயவு செஞ்சு வாங்க, டாக்டரை பார்க்கலாம். அது டாக்டரை பார்த்துட்டு அப்புறமா பேசிக்கலாம். அதெல்லாம் மற்ற விஷயத்தெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
இதுல பேசுறதுக்கு என்னடா இருக்கு? நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா அத சொல்லு.
உன்னை தாண்டா கேக்குறேன், பதில் சொல்ல மாட்டியா? உன் மனசுல என்ன இருக்குன்னு நெருப்பு தெரிச்ச மாதிரி பட்டுன்னு சொல்லிடு.
உங்களுக்கு என்ன, நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? பண்ணிக்கிறேன். உங்களுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா?
ஆ, இது உன் அடி மனசுல இருந்து வர்ற மாதிரி தெரியலையே.
அம்மா என்னம்மா, அம்மா இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன்னா அதை நான் மீற மாட்டேன். நீங்க அதை நம்புறீங்கல்ல? நீங்க ஆசைப்படுற மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
என் புள்ளையாச்சே, என் வாக்க மீறுவியா?
ஆ ஆமா ஆமா, சரி நீங்க கிளம்புங்க, உடனே கிளம்புங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம். ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பார்க்குறோம். டாக்டர் அநேகமா என்னைக்கே உங்களை அட்மிட் ஆக சொன்னாலும் சொல்லிடுவாரு. இன்னைக்கு அட்மிட் ஆயிட்டோம்னா இன்னும் 2 நாள் ஆபரேஷன் பண்ண சொல்லிடுவாங்கடா.
ஆ
அப்புறம் ஒரு வாரமா 2 வாரமா தான் நீங்க நல்லா ஆயிடுவீங்க. உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, நீங்க வீட்டுக்கு வந்துருவீங்க. அப்புறம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு பொண்ணை பாருங்க. ஊர் உறவெல்லாம் அழைச்சி எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க. நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் செய்யுங்க.
என் புள்ளடா நீ, என் புள்ள. கேட்கும் போதே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? அதே மாதிரி நானும் சந்தோஷமா இருக்கணும்ல, அதுக்கு தான் சொல்றேன், வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
என்னடா நீ என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற?
அக்கா நீ தாக்கா புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற. மாப்பிள்ளை தான் சம்மதம் சொல்லிட்டான்ல, அப்புறம் என்னக்கா, சீக்கிரம் கிளம்புக்கா.
அம்மா, இந்த பாருங்க, முதல்ல ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட்டை பார்ப்போம்.
வாங்கம்மா.
உங்க உடம்பு ஃபர்ஸ்ட் முக்கியமா. உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா கதிரால தாங்கிக்க முடியாது. அப்புறம் அவனோட கனவு, ஆசை, லட்சியம் எல்லாமே வீணா போயிடுமா. முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க.
யாருடா இவனுங்க? இப்ப என்ன கெட்டு போச்சு? ஆபரேஷன் பண்ணுனா என்ன வேணாலும் நடக்கலாம். நான் பொழைச்சும் வரலாம். இல்ல தம்பி, நம்ம ஊர் மாணிக்கம் இதையே ஆபரேஷன் பண்ணி செத்து போனானே, அந்த மாதிரி செத்தும் போகலாம்.